முடிமன் ராமசாமி சார், இதுல வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு தருணத்தில் திரு ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ இந்த கழகமாக மாறி இருக்க, தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகமாக மாறி இருக்கிறது. இப்போ மீண்டும் என்டிஏ கூட்டணியிலோ அல்லது தனிக்கப்பட்ட கட்சியாகவோ, ஏன்னா 15ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்திருக்கிறார், அந்த அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது? ஆட்சி பீடத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் என்ன செய்ய போகிறார்? சாத்தியக்கூறு எப்படி இருக்கு?
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நீங்க ஓபிஎஸ் அவர்களை பற்றி கேட்டீங்க. எங்க சப்ஜெக்ட் நான் பின்னால சொல்றேன். முதல்ல உங்களுடைய தலைப்புக்கு நான் ஒரு பதில் சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க சார்.
அதாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது எங்கள் இயக்கம் 200 இடங்களை கைப்பற்றும் என்று சொல்லியிருக்கிறார். வரவிருக்கிற தேர்தலில் அது அவரது நம்பிக்கை. ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சி திரும்ப ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணுவதும், இத்தனை தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கு வைப்பதும் அவர்களது உரிமை, அவர்களது விருப்பம். ஆனால் அரசியல் ரீதியாக அது சாத்தியக்கூறா என்று ஆராய வேண்டியது நம்மை போன்றவர்களின் கடமை. நான் இதை ஒரு வரலாற்று பதிவின் மூலமாகவே நான் சொல்ல விரும்புகிறேன். இதே மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய தாத்தா கருணாநிதி அவர்கள் 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும் தோல்வியை சந்தித்து விட்டது. இனி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் அஸ்தமனமாகிவிட்டது. அவர் இனி அரசியலிலே ஜொலிக்க முடியாது. ஆகவே நாங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே நன்றாக கவனிக்க வேண்டும், 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறும். நல்லா கவனிங்க, இவர் கூட 200 தான் சொல்லியிருக்காரு. அவங்க தாத்தா 234 சொன்னார். 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று சொன்ன வார்த்தையோடு நின்றுவிடவில்லை. அன்றைக்கு அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் மரியாதைக்குரிய நாஞ்சிலார் அவர்கள், GR Edmund அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து பிரிந்து திமுகவில் போய் சேர்ந்து விட்டார்கள். நாஞ்சிலார் அவர்கள் மயிலாப்பூர் தொகுதியிலே திமுகவின் வேட்பாளராகவே போட்டியிடுகிறார். இது தேர்தல் களம். புரட்சி தலைவர் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியிலே போட்டியிடுகிறார். அப்போது திருச்சியிலே ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்திலே நாவலர் மரியாதைக்குரிய நாஞ்சிலார் பேசுகிறார், நாஞ்சில் மனோகரன் பேசுகிறார். மரியாதைக்குரிய என்னுடைய தலைவர் கலைஞர் அவர்களே, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் நீங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர் என்ன வரம் என்று கேட்கிற போது சொல்லுகிறார் இவர், என்ன இருந்தாலும் எம்ஜிஆர் எனக்கு ஒரு காலத்தில் தலைவராக இருந்தவர், அவர் ஒருவராவது ஜெயிக்கட்டும், 234 தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. ஆகவே எம்ஜிஆர் ஒருவராவது வந்துவிட்டு போகட்டும், தயவு செய்து நீங்கள் அங்கே அவரை எதிர்த்து நிற்கிற வேட்பாளரை வித்ட்ரா பண்ண வேண்டும் என்று வரம் கேட்கிறார்.
ஓகே.
ம்.
அப்போது கருணாநிதி கேட்டதை கொடுத்தவரும் இல்லை, விரும்பியதை அவர் பெற்றுக் கொண்டதும் இல்லை. ஆகவே அவருடைய வழக்கம் அது. அவர் பேசுகிற போது சொல்லுகிறார், உங்களுக்கு அவர் தலைவராக இருக்கலாம், எனக்கு அவர் நண்பராக, அவர் நண்பர், அவர் மட்டும் ஜெயித்து வந்து சட்டமன்றத்திற்குள்ளே அவமானப்படுத்துவதை நான் விரும்ப மாட்டேன் என்று சொன்னவர்.
ம்.
இப்படி 234 தொகுதிகளிலும் கைப்பற்றுவோம் என்று சொன்னவருடைய நிலைமை தேர்தலுக்கு பிறகு என்ன ஆனது தெரியுமா?
ம்.
வரம் கேட்ட மனோகரன் மயிலாப்பூர் தொகுதியிலே அண்ணா திமுகவின் வேட்பாளர் டி.கே. கபாலியிடம் 3500 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டார். வரம் கொடுக்க மறுத்த கருணாநிதி அண்ணா நகர் தொகுதியிலே டாக்டர் HP கண்டையிடம் 899 வாக்குகளிலே முக்கி முக்கி ஜெயிச்சார்.
ம்.
இதுதான் வரலாறு.
ம்.
ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், இது உங்களுக்கு இலக்காக இருக்கலாம், ஆனால் மக்கள் தரவிருக்கிற பரிசு என்ன என்பதை தேர்தல் களம் உங்களுக்கு சொல்லும்.
ம்.
அடுத்தபடியாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்க ஓபிஎஸ் அண்ணனை பத்தி கேட்டீங்க.
தோல்விதான்.
ம்.
அந்த அம்மா அவங்க பேர் என்ன பேரு, ஜமீலாவா?
ஜமீலா மேடம். ம்.
ஜமீலாவா? அவங்க சொல்றாங்க, ஓபிஎஸ் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட போது அங்கே பிஜேபியின் முகமாக பார்க்கப்பட்டார், எனவே அவர் அந்த வாக்குகளை பெற்றார் என்று.
ம். ம்.
நான் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதே நாள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக பிஜேபி வேட்பாளராக மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டார்.
ம்.
அவர் பெற்ற வாக்குகளை விட அதிமுக இல்லாமலேயே அந்த இடத்தை நான் தான் அதிமுக என்று சொல்லி ஐயா ஓபிஎஸ் அந்த இடத்துல நின்று அதை விட அதிகமாக வாங்கி காமித்திருக்கிறார் என்றால் அவர் அதிமுகவா இல்லையா? அதிமுக இருந்ததா?
அதிமுகவை தோற்கடிக்கவும் செஞ்சிருக்கிறார்.
அதிமுகவை டெபாசிட் கடித்திருக்கிறார். எனக்கு மனம் வேதனைப்படுகிற அந்த வார்த்தையை சொல்வதற்கு. நான் எல்லாம் இந்த கட்சியை வளர்த்தவன், இந்த கட்சியிலே பிறந்து வளர்ந்தவன்.
ம்.
என் கட்சி டெபாசிட், என்னுடைய சின்னம் டெபாசிட் இழக்கிறது என்று மனவேதனைப்படுகிறேன். வேற வழி இல்லை.
அப்படின்னு நின்றுக்க கூடாது இல்லையா சார்?
இல்ல சார், இல்ல இல்ல, என்னை தூக்கி எறிந்து விட்டார்கள். நான் பிழை, ஒரு தனி மனிதனுடைய வரலாறு, தனி மனிதன் தன்னை வரலாற்றில்
ம்.
நான் பிழைக்கணும்ன்றாரு.
புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. இதைத்தான் நான் சொல்ல வருகிறேன்.
ம்.
இப்போது கூட 99-லே, அதாவது 89 90-லே Thirunavukkarasu, Karuppasamy Pandian, KKSSR, Hukum Chand, Kulandaivelu இப்படி பலர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார்.
ம்.
தேர்தல் 91 வருகிற போது இவர்களெல்லாம் மீண்டும் கட்சிக்குள் வர வேண்டும் என்று எவ்வளவோ வாதாடி பார்த்தார்கள், கேட்டு பார்த்தார்கள், கெஞ்சி பார்த்தார்கள், கதறி பார்த்தார்கள்.
ம்.
ஆனால் ஜெயலலிதா ஒத்துக்கொள்ளவே இல்லை, மறுத்து விட்டார்.
ம்.
தேர்தலை சந்தித்தார், மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். 5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினார். ஆனால் 5 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு 96-லே மிகப்பெரிய சரிவை சந்திப்பார் என்று அனைவரும் ஆருடம் சொன்ன போது திரும்ப ஓடி போய் இவர்களெல்லாம் அழைத்து வந்தார்.
ம்.
வாருங்கள், மீண்டும் கட்சிக்குள்ளே வாருங்கள்.
கட்சி பலவீனப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள், தயவு செய்து வாருங்கள் என்று அண்ணன் கருப்பசாமி பாண்டியிலிருந்து எல்லாத்தையும் மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வந்து சேர்த்தாங்க.
சரி.
ஆனால் அன்றைக்கு தேர்தல் 96 தேர்தல் இவர்களெல்லாம் கடைசியில் தேர்தல் அப்ப தான் வந்தாங்க, அதுக்கு முன்னாடி வரல.
ம்.
கடைசி வரைக்கும் இவங்களை அவங்க உள்ள விடல, தேர்தல் அப்ப கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, வரலாறு தெரியாம பேசிட்டு இருக்காங்க, திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெறலன்னா அண்ணா திமுக அந்த தேர்தலிலே எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெறவில்லை, வெறும் 4 சீட்டு தான்.
ம்.
ஜெயலலிதா தோற்று போனார். அந்த 4 பேர்ல அண்ணன் திருநாவுக்கரசு ஒரு ஆளு, அண்ணன் தாமரக்கனி ஒரு ஆள்.
ம்.
இதுதான் வரலாறு. அதுக்கு பிறகு அந்த அந்த யாரெல்லாம் ஜெயலலிதாவால நீக்கப்பட்டாங்களோ அவங்ககிட்டயே கட்சி நடத்துங்கன்னு சொல்லி அவங்கள வச்சுதான் திருப்பி 98 நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது திருநெல்வேலியில மிகப்பெரிய மாநாடு பிஜேபி கூட கூட்டணி வச்சு அந்த மாநாடை நடத்துகின்ற பொறுப்பு அண்ணன் கருப்பசாமி பாண்டியனுக்கு.
ம். ம்.
எந்த கருப்பசாமி பாண்டியன் அதிமுக வரக்கூடாது என்று ஜெயலலிதா வெளியேற்றினாரோ அந்த கருப்பசாமி பாண்டியன் தான் மீண்டும் அதிமுகவை நிலைநிறுத்துவதற்கு தேவைப்பட்டார்.
ம்.
அந்த திருநாவுக்கரசு தான் தேவைப்பட்டார். அந்த KKSSR தான் தேவைப்பட்டார். இது வரலாறு.
சரி சரி. இது ம்.
ஆகவே அன்றைய நிலை இல்லை, இன்றைக்கு நிலை என்னவிருக்கிறது?
ம்.
இதை பார்த்து அதிமுக ஒற்றுமைப்பட்டால் தான் நாம் வெற்றி பெற முடியும். நாம் பலகீனப்பட்டிருக்கிறோம். புரிந்து கொள்கிற ஆற்றல் எடப்பாடிக்குத்தான் இல்லை என்றால் எடப்பாடியோடு இருக்கிற எவருக்கும் இல்லை.
ம்.
சாதாரணமாக ஒரு சாதாரண ஆர்டினரி மனிதர்களை கேட்டா கூட சொல்கிறார்கள், நீங்கள் ஒற்றுமைப்படுங்க ஐயா, நீங்க தான் ஜெயிப்பீங்க, இல்லைன்னா திமுக தான் திரும்பி வந்துருவான்.
ம்.
இப்படி சாதாரண மனிதர்கள், கிராமங்களில் இருக்கிற சாதாரண மனிதர்களோட இந்த வார்த்தை சொல்றாங்க.
அதைத்தான் ஐயா சார், அதைத்தானே ஓபிஎஸ் அவர்களும் சொன்னாங்க.
ஏன் இது எடப்பாடி?
அதைத்தானே ஓபிஎஸ் அவர்களும் சொன்னாங்க.
அதைத்தான் நாங்க என்னுடைய கருத்துக்கள் முழுக்க முழுக்க ஓபிஎஸ் உடைய கருத்துக்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அவர் என்ன நினைக்கிறார்? இந்த கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும், இந்த கட்சி வெற்றி பெற வேண்டும், புரட்சி தலைவரின் புகழ் பாடுகிற இயக்கம் இந்த நாட்டின் மண்ணை ஆள வேண்டும்.
ம்.
இதுதான் எங்க ஆசை.
ம்.
எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை. கோட்டையிலே கொடி, எங்கள் கொடி பறக்க வேண்டும். அண்ணன் வலம்புரிஜான் சொன்ன மாதிரி கோட்டையிலே புரட்சி தலைவரின் கொடி பறந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறவன் நான், அவ்வளவுதான். எனக்கு பதவி வேணுங்கிற ஆசை இல்லை. அதைத்தான் நாங்களும் சொல்லுகிறோம்.
ம்.
கோட்டையிலே புரட்சி தலைவரின் கொடி பறக்கட்டும், அதை மட்டும் செய்யுங்க.
இல்ல சார், இப்ப நீங்க ராமசாமி சார், இதுல வந்து இப்ப நீங்க தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒண்ணு வச்சிருந்தீங்க.
அது
இப்ப அதை கழகமாக மாத்தி விட்டீர்கள்.
ஆமா
15ஆம் தேதி வரைக்கும் ஒருங்கிணைக்கணும்னு ஒரு கெடுவும் விதிச்சிருக்கிறீங்க.
ஆமா
இப்ப இதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறதா உத்தேசத்துல இருக்கீங்க?
ஆமா.
ஏன்னா ஒருங்கிணைப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாரு. நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? என்டிஏவோட சேர்றதுக்கான வழி ஏதாவது இருக்கிறதா? இல்ல நீங்க தனியா கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
தனி கட்சி என்பதோ மூன்றாவது அணி என்பதோ எங்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக இல்லை.
ம். டிடிவி தினகரன் அவர்
மூன்றாவது அணி என்பது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக அரசியலில் அது மூன்றாவது அணி ஒரு முன்னேறாத அணி.
இல்ல, டிடிவி தினகரன் அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு.
அது தேர்தலுக்கு பிறகு
டிடிவி தினகரன் அவர்கள் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். மூன்றாவது அணி மிக பலமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அது வந்து நிச்சயமாக அந்த அணி வந்து எங்கள் தலைமை, எங்கள் கூட்டணி, நாங்கள் அந்த கூட்டணி இடம்பெறுவோம், வெற்றி பெறுவோம்னு சொல்றார்.
அவர் டிடிவி தினகரன் பேசுவதா ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. பட் அவர் சொல்வதெல்லாம் அரசியலில் நிரந்தரமா நடக்க போறது மாதிரி எனக்கு தெரியல.
சரி, ரைட்.
நான் அரசியலை அவரை விட நன்கு தெரிந்தவன், அறிந்தவன் என்று நான் நம்புகிறேன்.
ம்
ஆகவே எனக்கு தெரிந்தவரை அப்படி ஒரு அணி அமைவதற்கோ அந்த அணி சிறப்பு பெறுவதற்கோ தமிழ்நாட்டு அரசியலில் எந்த காலத்திலும் நடக்காது.
ம்
அடித்து சொல்ல முடியும் என்னால். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் அண்ணா திமுக திமுக என்ற இருதுருவ அரசியல் தான் இங்கே இருக்கும். அந்த இருதுருவ அரசியலை அப்பாற்பட்டு வேறொரு யார் எந்த முகத்தை கொண்டு வந்தாலும் உள்ளே நுழைந்து விட முடியாது.
சரி, ரைட்.
அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
தவெக உட்பட
அதனால நாங்கள் கூட்டணி சொல்லுங்க சார்.
தவெக உட்பட இந்த யாருக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. நான் முதல் சுற்று
அது தவே நீங்க முதல்ல ஒண்ணு எல்லாருமே மீடியாவில தப்பாவே பேசிட்டீங்க. எல்லாருமே பேசிட்டீங்க. அது தாவே கண்ணா எப்படி சார்? அது தாவே கண்ணா
ம் ம்
அது பேர், அந்த கட்சிக்கு பேர் என்ன சார்?
தமிழக வெற்றி கழகம்.
அப்ப அது எப்படி தவெக?
ம் வேற
தவெக தவேகா, தானாவுக்கு துணை எழுத்தும் கிடையாது, வேணாவுக்கு ரெட்ட கொம்பும் கிடையாது.
சரி
அப்படி இருக்கும்போது இது எப்படி தவெக?
சரி, right, okay sir, okay,
இது ஏன் அப்படி வந்து ஒரு தமிழை கூட தப்பா எல்லாரும் பேசுறாங்கன்னு எனக்கு புரியல.
ரைட் சார். முதல் சுற்று உங்களுடைய கருத்தை எடுத்துக்கிறேன். நான் மீண்டும் உங்ககிட்ட வர்றேன். திருமிகு சுமதி.
இல்ல சொல்லி முடிச்சிடறேன். அந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தேர்தல் வரை பேசும் பொருளாக இருக்கும், அவ்வளவுதான்.
ம் ம் சரி, ரைட், ஓகே.
தேர்தலுக்கு பிறகு தேர்தலில் அதிமுகவும் திமுகவும் மட்டுமே அரசியல் களம் பண்ணும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ஆகவே நாங்கள் அதிமுக காரர்கள், எங்களை அதிமுக என்று அங்கீகரிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எடப்பாடி இடத்திலே சிக்கக்கூடாத இடத்திலே சிக்கிவிட்டது. நாங்கள் எங்களுடைய எண்ணம் என்ன? அதாவது விரும்பத்தகாத ஒருவன் நாட்டுக்கு அரசனாகிவிட்டால் அந்த அரசனை அழிப்பதாக அந்த அரசனை அகற்ற வேண்டும் என்று ஆசைப்படலாமே தவிர அந்த நாட்டையே அழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது அது முட்டாள்தனம் என்று எங்களுக்கு தெரியும்.
ம் சரி.
ஆகவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், எடப்பாடி அவர்களே திருந்துங்கள், திருந்தி அதிமுக ஆட்சிக்கு வருவது, நீங்களே முதலமைச்சராக இருங்கள், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை.
ம்
கட்சியை ஒன்றிணைப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதாவது சார், நம்ம பேசும்போது திரும்பவும் அதான் சொன்னாங்க, 2021 நாங்க வந்து 75 தொகுதிகளை வெற்றி பெற்று விட்டோம் என்று.
ம்
நல்லா பார்க்கணும், ஐயா ஓபிஎஸ் அன்னைக்கு ஒன்னா இருந்தார், அதை மறந்துடக்கூடாது.
ம் சரி.
அடுத்தாப்புல அதிமுக அன்றைக்கு ஆளுங்கட்சியாக வர வேண்டிய கட்சி ஏன் தோற்று எதிர்கட்சியாக போனது என்பதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறது.
ம்
கேட்டா இவங்க எல்லாம் சொல்றாங்க 4 வருஷம் இருந்தா ஆன்டி இன்கம்பன்சி இருக்காதா அப்படின்னு. 1977 வெற்றி பெற்ற புரட்சி தலைவர் 48 தொகுதிகளை திமுக கைப்பற்றுகிறது எதிர்கட்சி. திரும்ப 80 தேர்தலில் 2 வருஷம் புரட்சி தலைவர் ஆண்டிருக்காருல, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கணும்ல.
ஆமா, சட்டமன்றத்துல எதிர்த்து நீங்க வாக்களிக்க வந்தீங்களா?
திமுக 38 தொகுதிக்கு போகுது.
அவர் பேச சரிப்படுத்த முடியாது.
ஏன் பண்ணீங்க அந்த வேலைய?
ஒரே நிமிஷம், நீங்க பேசி முடிச்சிருங்க சார்.
நான் இங்கிருந்து பேசிட்டு இருக்கேன், நீங்க சண்டை போட்ட போது நான் உள்ள வரல.
ஆ சரி, ரைட்.
என்ன கொஞ்சம் மத்தவங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து பேசணும், தெரியுதா?
நீங்க
கொஞ்சம் பேசாம இருக்கு.
சார், இல்லை சார், நீங்க பேசுங்க.
திமுக 48 தொகுதியில் 77 வெற்றி பெற்ற திமுக ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் கொண்டு திமுக 38 தொகுதிக்கு போகுது.
ம்
84ல திமுக 28 தொகுதிக்கு போகுது புரட்சி தலைவர் இருக்கும் போது. ஏன் ஆன்டி இன்கம்பன்சி இல்ல? அதனால நான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், 2016ல ஆட்சிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி காலத்துல ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது.
ம்
நல்லா தான் ஆட்சி பண்ணாரு, நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஆன்டி இன்கம்பன்சினால தோக்கல. அப்ப ஏன் தோத்துச்சு? கட்சி பிளவுபட்டதால் தோத்தது.
ம்
கட்சி பிளவுபட்டதால் தோத்தது. இதுதான் உண்மை. இதைத்தான் அமித்ஷா சொன்னாரு, ஒன்றிணைந்தால் வெற்றி, நீ ஒன்றிணைய மாட்டீங்கன்னா தோல்வி தான் சந்திப்பேன்னு. நீங்க நல்லா பாருங்க, வரலாற்றை நல்லா எடுத்து பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவருடைய மரணத்துக்கு பிறகு 4 முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது. 1989 அண்ணா திமுக பிளவுபட்டது. ரெண்டு விஷயத்துல திமுக ஆட்சிக்கு வரும். ஒண்ணு, அண்ணா திமுக தன்னை பிளவுபடுத்திக் கொண்டு தாழ்த்திக் கொள்கிற போது திமுக ஆட்சிக்கு வரும்.
ம்
மற்றொன்று, பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வரும். 1989இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது அண்ணா திமுக ஜா ஜே என்று பிரிந்த காரணத்தால் திமுக ஆட்சிக்கு வந்தது.
96ல ஏன் வந்துச்சு?
என்ன சார்?
96ல ஏன் ஆட்சிக்கு வந்துச்சு?
அதான் சொல்ல வரேன். 96இல்
2006ல ஏன் வந்துச்சு?
அண்ணா திமுக ஜெயலலிதா முக்கிய முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் நீக்கிவிட்டார். கட்சியின் மீது மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டது. அதன் காரணமாக திமுக வெற்றி பெற்றது. 2001இல் 2006இல் திமுக மிகப்பெரிய ஒரு பொய் வாக்குறுதி அளித்தது. அதுதான் இன்னைக்கும் அந்த தமிழ்நாடு மறக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் இன்னைக்கும் அதை மறக்காம இருக்காங்க. அதை நல்லா கொஞ்சம் திமுக சார்பின் பேசுற தம்பி ஞாபகம் வச்சுக்கிட்டனா என்ன தெரியுமா? கருணாநிதி சொன்னார், எல்லோருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுப்போம் என்று. சட்டமன்றத்திலே ஜெயலலிதா அம்மையார் பேசுகிற போது சொன்னார், இவ்வளவு நிலங்கள் தான் இருக்கிறது, இதை எப்படி நீங்கள் கொடுக்க முடியும், இதை கொடுக்க முடியாத ஒரு வாக்குறுதியை நீங்கள் பொய் சொல்லி இருக்கிறீர்கள் என்று ஜெயலலிதா அம்மையார் சட்டமன்றத்திலே பேசுகிற போது கருணாநிதி சொன்னார், நாங்கள் உள்ளங்கை இடமாவது கொடுப்போம் என்று சொல்லி பொய்யான வாக்குறுதிகள் மூலம் 2006 அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அடுத்தபடியாக 2021 எடப்பாடி பழனிசாமியினுடைய தவறுகளின் காரணமாகவும் பல பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்துத்தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்.
ம்
எனவே அதிமுக எப்போதெல்லாம் தன்னை தாழ்த்தி கொண்டிருக்கிறதோ அதிமுகவை தோற்கடிப்பதற்கு ஒருவன் தேவையில்லை. அதிமுகவை தோற்கடிக்க வேண்டுமானால் அது அதிமுக காரனால் மட்டும்தான் முடியும்.
ம்
இதுதான் உண்மை, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்.
சரி,
இதை புரிந்து கொள்ள எடப்பாடி மறுப்பாரையானால் அதன் பலனை எடப்பாடி அனுபவிப்பார்.
ரைட் சார்.
ஆனால் நாங்கள் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும், புரட்சி தலைவரின் கொடி பறக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
ம்
நாங்கள் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். ஐயா ஓபிஎஸ் உறுதியாக இருக்கிறார். அவர் மீண்டும் கட்சிக்குள் வர வேண்டும். இப்ப அவங்க கேட்டாங்க, நான் வந்து எனக்கு இதுல உடன்பாடு இல்ல, உதயநிதிக்கு போட்டு விட்டு கொடுத்தா வேற ஒருத்தர் விட்டு கொடுப்பாரு. ஏன் எடப்பாடி ஏன் மத்தவங்களை சேர்க்கறதுக்கே விட்டு கொடுக்க மாட்டேங்கிற? இதுதான் ஜனநாயகமா?
ம்
இதுதான் ஜனநாயக கட்சியா? நம்ம அதிமுக எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக கட்சி?
சரி, நிறைவு செய்யுங்க சார்.
மத்தவங்களை நான் யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்றேன். அவங்க எத்தனை பேர் அனுசரிச்சு போறாங்க.
ம்
அன்னைக்கு உதயநிதிக்கு ஏங்க
கட்சிக்கு எதிராக
இல்லை, அவங்க பேசி
என்னை பொறுத்த
செயல்படுபவர்களை கட்சியிலிருந்து நீக்கும் அதிகாரம் தலைமைக்கு இருக்கிறது.
முடிச்சிட்டோம்.
அது இருக்கா இல்லையா? அது ஒத்துக்கிறீங்களா?
என்ன எதிராக செயல்பட்டு?
எடப்பாடியே எடப்பாடியே கட்சிக்கு எதிராக செயல்படுறாருன்னு நான் சொல்றேன், ஒத்துக்கிறீங்களா நீங்க?
அது உங்களுடைய கருத்து.
அவங்க அதுதானங்க.
ஜனநாயகத்தில் யார் யாரு வேண்டுமானாலும் ஒரு கருத்தை சொல்லலாம், தப்பு கிடையாது.
ஏமா இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, நான் பேசணும் பேசுங்க, நான் பேசணும் பிறகு கேட்டு பேசுறேன்.
ஆனால் தலைமை முடிவெடுக்கும்.
பொதுக்குழு சொல்லுது கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. சரிதான்?
ம்.
ஓபிஎஸ் நீக்கிறது பொதுக்குழு சொல்லி நிக்கிறாங்க. அங்க திமுக எந்த பொதுக்குழுவாவது, எந்த பொதுக்குழு செயற்குழுவாவது உதயநிதிக்கு ஆப்போசிட்டா போயிருக்கா?
சரி சார்.
அப்ப அவன் கட்சியில எல்லாரும் ஏத்துக்கிறாங்களே, அதை ஏன் நீங்க கிரிட்டிசைஸ் பண்றீங்க?
இல்ல இல்ல சார், இப்ப அதிமுகவுடைய தரப்புல இருந்து நம்ம அந்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வைக்கின்றீர்களா, இல்ல வந்து அவங்க திமுக சரியாக செயல்படுதுங்கிற நீங்க அந்த வாதத்தை நோக்கி நகருகிறீர்களா?
அதுதான் மன்னராட்சின்றோம்.
சார்? அமைப்பு ரீதியாக அவர்கள் சரியாக செயல்பட்டுக்கணும் சார். ஒண்ணு சார், என்றைக்குமே நீங்க ஒண்ணு பாத்துடுங்க, இது தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்ல, எந்த அரசியலும் வாரிசு அரசியலை யாரும் கொண்டு வர முடியாது சார்.
ம். சரி.
வாரிசு அரசியலை கொண்டு வந்து யாரும் வெற்றி பெற முடியாது சார். அவன் தனக்கு பலம் இருந்தால் மட்டும்தான் அவன் அரசியல நிக்க முடியும்.
ம்.
அவனுக்கு அறிவும் ஆற்றலும் இருந்தால் மட்டும்தான் நிக்க முடியும். எவனையாவது ஒருத்தனை கொண்டு வந்து நிப்பாட்டி இவனை நீங்க அரசியல் பண்ணீங்கன்னு சொன்னா அவன் அரசியல ஜெயிக்க முடியாது. அப்படின்னா கருணாநிதி முத்தை கொண்டு வந்தார, முத்து ஜெயிச்சிட்டாரா?
சரி
கருணாநிதி அழகிரியை கொண்டு வந்து நிப்பாட்டி தமிழ்நாட்டினுடைய இந்திய நாட்டுக்கு மந்திரி ஆக்கினாரா?
சரி. இல்ல நீங்க இல்ல சார், ஓபிஎஸ் பத்தி சொல்லுங்க, நிறைவு செய்யலாம் உங்களுடைய மத்த.
நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஜனநாயகம் என்பதை நம்ம கட்சியில் நம்ம பார்ப்போம்.
ம். சரி.
இங்கேயே ஜனநாயகத்தை நம்ம வந்து பண்ணாம நான் யாரையும் சேர்க்க மாட்டேன், எனக்கு யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ, யாராவது கேள்வி கேட்காங்களோ அவங்களை வெளியே நீக்கிறது. நீக்கிட்டு கேட்டா அவர்கள் நீக்கப்பட்டவர்கள். யார் யார் நீக்கினா?
ம்.
நீ தானே நீக்கிருக்க, நீக்கின நீ பாரு, நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள்னா கட்சியில இருந்து நீக்கிட்டு நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள்னா என்ன அர்த்தம்?
சரி, ரைட், நிறைவு செய்யலாம் சார்.
கட்சியில் இணைய வேண்டும். கட்சி சார் எதிரியாக இருந்தால் கூட எஸ்டிஎஸ் கூட கட்சியிலிருந்து எஸ்டிஎஸ் புரட்சி தலைவருக்கு எதிராக கொண்டு போய் கவர்னர்ட்ட மனு கொடுத்தாரு சார்.
ம். சரி.
புரட்சி தலைவர் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு மனு கொடுத்தாரு.
ம்.
தனி கட்சி தொடங்கினாரு. தேர்தலில் புரட்சி தலைவரை எதிர்த்து வேட்பாளர் போட்டாரு. இதே ராஜன் செல்லப்பா அன்னைக்கு மதுரை திருப்பரங்குன்றம் வேட்பாளர், எஸ்டிஎஸ் பட்டுக்கோட்டை வேட்பாளர், வரிசையா சொல்லிட்டே போலாம்.
ம்.
எத்தனையோ வேட்பாளர் போட்டாங்க. கட்சி அத்தனை இடத்துலயும் டெபாசிட் போச்சு. யாருக்கு? எஸ்டிஎஸ் அண்ணனுக்கு.
சரி, ரைட்
அதுக்கு பிறகு தலைவர் தேடி போய் கூட்டு வந்தார், வாங்க நீங்க பெரிய ஆட்கள், நீங்க எல்லாம் கட்சியில இருந்து நடத்தலாம்.
ரைட்
அதனாலதாங்க அவர் 3 முறை ஆட்சிக்கு வந்தாரு. திமுகவை தொடர்ந்து எதிர்கட்சி கூட வர முடியாம அடிச்சாரு.
ரைட்.
சரி.
நீங்க என்ன எல்லாத்தையும் நீக்கிடுவேன்.
நிறைவு நிறைவு செய்யலாம். நிறைவு செய்யலாம் சார், நிறைவு செய்யலாம். சுருக்கம், நேரம் சுருக்கமா. ம்.
அதனால தயவு செய்து நான் இப்பவும் நினைக்கிறேன், 10ஆம் தேதி பொதுக்குழுல நிச்சயமா நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க. அதிமுக இணையும், மீண்டும் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும்.